வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும் தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக தொடரும் வன்முறைகளை தடுக்காத திமுக அரசை கண்டித்தும் மதுரை மாநகர பாரதிய ஜனதா சார்பில் புதூரில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா மூத்த நிர்வாகி HRAja பங்கேற்றார். முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தமிழக அரசுக்கு எதிராகவும் கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர்.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை. அவமானம், இது அவமானம், தமிழக அரசுக்கு அவமானம்.
முதல்வராக இருக்கிறவர் கொஞ்சம் நிதானமாக பேசணும், சரியான வார்த்தை பிரயோகிக்கணும். இது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுங்கிறது முதல் தரம் நடக்குதா? இதுவரை பத்து முறை நடந்திருக்கிறது. கடைசியாக ரெண்டாயிரத்தி மூணில் நடந்தது. அதுக்கப்புறம் நூற்றி தொண்ணூற்றேழு தொகுதி, மீதி முப்பத்தி ஏழு தொகுதி ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்தது. ஸோ பீரியாடிக்கலாக நடக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ். சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பன்னெண்டு மாநிலத்துக்கு சேர்த்து சொல்லியிருக்கார். அதுக்கு ப்ரொசீஜர் அறிவிச்சிருக்கார். நீங்கள் உங்கள் கட்சிக்கு பிஎல்ஏ டூ திமுகக்கு இருக்கா? பிஎல்ஏ டூ காங்கிரஸுக்கு இருக்கா? பிஎல்ஏ டூ சூனா வெங்கடேசன் அவரோட கட்சி பேர் என்ன? கம்யூனிஸ்ட்டு. அதுக்கு இருக்கா பிஎல்ஏ டூ? அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? உங்களை ஒழுங்காக வேலை பார்க்க சொல்லுங்கள். என்ன அரசாங்கம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த இஷ்யூவை அணுகுது. எலெக்ஷன் கமிஷனுங்கிறது ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்டாச்சுட்டரி பாடி. நீங்கள் கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கும் பொழுது வந்து நாங்கள் தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடப்போம்னு சொல்லி அஃபிடவிட் கொடுத்து தான் திமுக ரெகக்னிஷனே வாங்கியிருக்கீங்க. அதை மீறுவீர்களேயானால் உங்கள் registration will be in danger. புரிஞ்சு முதலமைச்சர் பேசட்டும். வீணா போகிறதுக்குன்னு முடிவெடுத்துட்டா who can prevent? நானே ப்ரிவெண்ட் பண்ண முடியுமா? இது எப்படி அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறத நான் இப்போ சொன்னேன். அதாவது இந்த மதுரையில் VCK கூட்டம் போட்டு மாண்புமிகு பாரத பிரதமரோட வெஹிக்கிளை அட்டாக் பண்ணுமேன்னு பேசியிருக்கான். மதுரை காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? ஏன் அந்த நபர் இன்னும் கைது பண்ணலை? விடுதலை சிறுத்தை கட்சிங்கிறது சட்டவிரோத அமைப்பு அப்படின்னு தெரியுதா? ஏன்னா பிரதமரோட வண்டியை தாக்குவேன்னு சொல்கிற மாதிரி சட்டவிரோதம் தானே. அதனால சொல்கிறேன், இதை நீங்களும் புரிஞ்சு கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு போவீங்க. அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது நல்லா இருந்ததுன்னு நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சொல்லியிருக்கார், அது ஸ்டாலினுக்கு கொடுத்துருக்கின்ற சர்டிஃபிகேட். ஏன்னா மா சுப்பிரமணியத்தோட படம் நிறைய பார்த்துருக்கேன் நான். என்ன அவரோட ஃப்ரெண்டு, அவரை பற்றி சொன்னப்ப அது அந்த அவர் சொல்கிறார், இன்னொரு சார் இருக்கார் அவர்கிட்ட பேசின்னு கொடுக்குறார் ஃபோனை. அப்போ வந்து இல்லை அந்த சாரெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இப்போது எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், எஸ்ஐஆர்ன உடனே அவருக்கு அஸ்தியில் ஜுரம் முதலமைச்சருக்கு, அதனால இருக்கிறார்.
தமிழகத்தில் பெய்த கனமழையால் வீடூர் அணை நிரம்பியது. பாதுகாப்பு நலன் கருதி அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரத்து ஐநூறு கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. இந்த நீர் சங்கராபரணி ஆற்றில் கலந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்நிலையில் ஆற்று நீர் முழுவதும் நுரை பொங்கி காணப்படுகிறது. இதனால் ஆற்றில் ரசாயனம் கலந்திருக்குமோ என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. சங்கராபரணி ஆறு சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் மற்றும் கால்நடைகளின் குடிநீர் ஆதாரம். தற்போது நீரில் நுரை பொங்குவதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உடனடியாக ஆற்று நீரை ஆய்வு செய்ய வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆற்றின் சுற்றுவட்டார பகுதிகளான தேத்தம்பாக்கம், குமாரபாளையம், வழுதாவூர் உள்ளிட்ட பகுதிகளில் ரசாயன தொழிற்சாலைகள் செயல்படுவது குறிப்பிடத்தக்கது.
தற்போது பார்த்தீங்கன்னா வீடூர் அணையிலிருந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீர் திறந்து விட்டு இங்கே சங்கராபரணி ஆற்றங்கரை வழியாக தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி கடலில் வீணாக கலக்கிறது. இங்கே செல்லிப்பட்டு படுகை அணையும் உடைஞ்ச நிலையில் இதுவரையிலும் சீரமைக்கப்படலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லிப்பட்டுக்கு அடுத்த பகுதியாக தொடர்ச்சியாக வந்து சங்கராபரணி ஆற்றில் வழியாக கடலில் கலக்கிற தண்ணியில் வந்து நுரை அடித்து தண்ணி வந்து வெறும் நுரையாக போயின்னு இருக்கு. இதில் ரசாயனம் கலந்த ஏதாவது கழிவுநீர் கலக்கிறாங்களான்றது தெரியல. இதில் கிராம பகுதியில் உள்ள ஆடு மாடுகளும் அந்த தண்ணியை குடிக்கிற குடி அந்த குடிக்குது. அதனால் வந்து இதில் அந்த தண்ணியை உடனடியாக அந்த நுரை இது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடும் நிலையில் இந்த மாதிரி நுரை அடித்த தண்ணிலாம் கலந்து வந்ததில்லை. இதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நிலத்தடி நீர்மட்டம் உயரும் நிலையில் குடி தண்ணீருக்கு இது கிராம பகுதியில் சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமங்களுக்கு நீர் ஆதாரம் பெருக்கும் ஒரு பகுதியில் இருந்தால் கூட இந்த நுரை கலந்து வர தண்ணீர்னால மக்களுக்கு ஒரு அச்சமாகவே இருக்குது. இதனால பின்காலத்தில் ஏதாவது விபரீதம் நடந்துடுமோன்ற ஒரு எண்ணம் இருக்குது. இயற்கையாக வந்து இந்த ஆற்றுல எப்பயுமே மீன் வளர்ச்சி இருக்குது, மீன் கலந்துருக்கிறதுனால அதே மாதிரி கிராம பகுதியில் அந்த சங்கராபரணி ஆற்றங்கரை ஒற்றி உள்ள கிராம பகுதியில் உள்ள பெரும்பாலானோர் வந்து ஆடு மாடு வளர்ப்போர் வந்து அந்த மேய்ச்சலுக்கு கொண்டு வரும்போது மதிய வேளையில் அந்த ஆற்று நீரையே வந்து ஆடு மாடுகள் அருந்தக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால அதுக்கு ஏதாவது நடந்துரும்ன்ற ஒரு சூழ்நிலையும் நமக்கு அச்சம் ஏற்படுது. அதனால உடனடியாக இதை ஆய்வு பண்ணணுன்றதான் எங்களுடைய வேண்டுகோள்.
இன்றைக்கு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலாரின் வாரிசை போல டி டி தினகரன் அவர்கள் மாண்புமிகு அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு கட்சியும் ஆட்சியும் அபகரிக்க அவர் திட்டம் தீட்டினார். இதுதான் உண்மை.
அவருடைய டிடிவி தினகரன் அவருடைய பருப்பு எடப்பாடி இடத்துல வேகவில்லை. இதுதான் உண்மை. அதனால் தான் இன்றைக்கு இன்னும் ரொம்ப கொச்சியா சொல்ற, ஆட்டைய போட பார்த்தாரு கட்சிய, அது முடியல அவரால. அந்த விரக்தியின் வெளிப்பாடாக, அந்த வேதனையின் வெளிப்பாடாக, அந்த இயலாமையின் வெளிப்பாடாக இன்றைக்கு வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் கைலாசப்பட்டி கைலாசநாதர் கோயில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ளது. கோயிலை சுற்றி கிரிவலப்பாதையில் பொதுமக்கள் கிரிவலம் செல்வது வழக்கம். கிரிவலப்பாதைக்கு மேல் உள்ள மலைப்பாறையில் சிறுத்தை அமர்ந்திருந்தது. இதனை செல்போனில் படம் பிடித்து வெளியிட்டனர். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார விவசாய விளைநிலங்களில் வளர்க்கப்படும் ஆடு, மாடு உள்ளிட்டவைகளை தாக்கிய சிறுத்தை தற்போது கைலாசநாதர் மலைக்கோயில் பகுதியில் சுற்றி வருவதால் பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அச்சமடைந்துள்ளனர். வனத்துறையினர் சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என விவசாயிகள், பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
நம் தேசிய பாடலான வந்தே மாதரம் இயற்றப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகளானதை முன்னிட்டு ஓராண்டு கால கொண்டாட்டத்தை பிரதமர் Modi டெல்லியில் இன்று தொடங்கி வைத்தார். நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் வந்தே மாதரத்தின் பாரம்பரியத்தையும் இந்திய உணர்வையும் உயர்த்த பங்களிக்க வேண்டும் என பிரதமர் Modi அழைப்பு விடுத்திருந்தார். திருச்சி மெயின் காட்கேட் அருகே பாஜக சார்பாக வந்தே மாதரம் பாடலை உற்சாகமாக பாடி கொண்டாடினர். வந்தே மாதரம் பாடலை அரசியல், ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு அனைவரும் ஒன்றிணைந்து பங்கேற்றதாக தெரிவித்தனர். இந்நிகழ்வில் திருச்சி பாஜக மாநகர் மாவட்ட தலைவர் ஒண்டிமுத்து தலைமையில் கட்சி நிர்வாகிகள், மகளிர் அணியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
மதுரை தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் அன்னதானம் வழங்கினார்.
சார், இப்போ அகைன் திமுக தவெக இடையே தான் போட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா விஜய் பேசுறாரு.
இல்ல எ-
எப்படி இல்ல, அதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க, இப்போ ஒரு கம்பெனியா ஆரம்பிக்கிறாங்களோ கட்சி ஆரம்பிக்கிறாங்களோ, அவருடைய இலக்கு வந்து வானளவு தான் இருக்கும், விண்ணளவு இலக்கு வைப்பாங்க. நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், நான் கவுன்சிலர் தான் ஆவேன், முதலமைச்சர் ஆக மாட்டேன்னு யாராவது ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பாங்களா? அதனால அவருடைய தொண்டர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக, தொண்டர்களுக்கு உற்சாகம் ஏற்படுத்துவதற்காக, தொண்டர்களுக்கு எதிர்காலம் இருக்கு என்பதை உறுதிப்படுத்துவதற்காக நம்ம தான் போட்டி சொல்றோம். இப்ப நீங்க அன்புமணி ராமதாஸ் அண்ணன்ட்ட போய் நீங்க கேளுங்க, உங்களுக்கு யார் போட்டி அப்படின்னா திமுக தான் போட்டின்னு சொல்லுவாங்க. நீங்க தேமுதிக போய் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய அந்நியார் கேப்டன் அவர்கள் விட்டு சென்ற அந்த கழகத்தை இந்த கண்ணை இமை காப்பது போல் கட்டி காத்து தொண்டர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே, மதுரைக்கு பெருமை சேர்த்து அந்நியார் அவரிடத்துல போய் கேளுங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க? திமுக தான் எங்களுக்கு போட்டின்னு சொல்லுவாங்க. நாங்க என்ன சொல்றோம், இப்படி திமுக போட்டின்னு சொல்ற கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா திமுகவை வீழ்த்த முடியும்.
சேர மாட்டாங்களா சார்?
அது காலம் இன்னும் இருக்குல்ல. அதாவது ஜனவரி மாதம், ஜனவரி மாசம் வந்து தை பிறந்தா வழி பிறக்கும்.
இப்ப தாவே
நிச்சயமாக நல்லதே சிந்திப்போம், நல்லதே நடக்கும். நமக்கு என்ன, திமுக வீழ்த்தப்படணும், மன்னராட்சிக்கு முடிவுரை எழுதணும், மக்களாட்சி மலரணும், அதுக்கு எல்லாரும் வந்து ஒண்ணு சேரணும். இது ஒரு காமன் அஜெண்டா. திமுகவுடைய அஜெண்டா எதிரிகளை பூரா பிரித்தாளும் சூழ்ச்சிகளை செய்யணும், அவர்களை வந்து சிறுமைப்படுத்தணும், அதற்கு நம்ம உள்ளூருக்கு இருக்கிற புல்லுருவிகளையே விலைக்கு வாங்கணும், அவர்களை ஆதரவு நிலைக்கு கொண்டு வரணும். இப்படி பல சூழ்ச்சிகள் அரசியல் சதுரங்கத்துல சூழ்ச்சிகள், சூதுகள், துரோகங்கள் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் ஒரு இயக்கம் வளரும். ஒரு இயக்கத்தை காப்பாற்றக்கூடிய தலைவர்கள் வழி நடத்துவாங்க.
சார், அப்ப வந்து முதல்வர் வந்து எடப்பாடியார், துணை முதல்வர் வந்து விஜய், அப்படி எடுத்துக்கலாமா சார்?
முடிஞ்சு போனது திரும்ப நான் என்ன சொல்றேன்னா, என்ன உடன்பாடுன்னு உங்ககிட்ட சொல்லாம எப்படி, பத்திரிகையாளர்கிட்ட சொல்லாம தலைவர்கள் எப்படி பேசுவாங்க? நிச்சயமாக தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாசம் வரைக்கும் பொறுமையா இருங்க. நல்ல மெகா கூட்டணி, வலிமையான கூட்டணி, வெற்றி கூட்டணி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையில அமையும் என்கிற நம்பிக்கை ஆண்டவனுடைய ஆசியும் இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி அம்மாவுடைய ஆசியும் மக்களுடைய ஆதரவும் ஆட்சியும் இருக்கிறது. நிச்சயமாக நல்லது நடக்கும். ஆடி போய் ஆவணி வந்தா நல்லது நடக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும்.